என்னது இதுனா?
என்ன ட்ரெஸ் இது?
என்ன சிரிக்கிற?
என்னையா ட்ரெஸ் இது?
இது என்ன தூக்கி நிக்குது?
பேஷன்.
ஏய், உனக்கு என்ன பதினாறு வயசு பருவமுங்க நினைப்பா?
அந்த காலத்துல பொம்பளைங்கெல்லாம் புடவை வந்து நல்லா தலை தலை கட்டிக்கிட்டு அழகா மல்லிப்பூ வச்சுட்டு வருவாங்க. இது என்னடி முக்கா pant?
Boomer uncle, come on come on uncle. Hi.
சரி, அது நான் ஓபன் டாப் போடல, ஃபுல் டாப் தானே. அங்க பாரு, அதெல்லாம் தெரியாதா?
நான் என்ன கேட்கிறேன், எதுக்கு போடுறீங்க பேண்ட்டு? பேண்ட் போடாதீங்க. நான் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன வருமோ?
ஏய், என்னடா இது லாஜிக்கு?
உனக்கு என்ன லாங்குவேஜ் தெரியும்? உனக்கு ஹிந்தி தெரியுமா? பைஜாமா குர்தா போட்டுக்கோ.
தெரியும் தெரியும், எல்லாமே தான் தெரியும்.
தமிழ் தெரியுமா? புடவை கட்டு. உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா? அவுத்து போட்டு திரி. தோல் கலர்ல லெக்கின்ஸ் போட்டிருக்கு.
அது ஒரு சில பேர் பண்றதை வச்சு ஏங்க என்ன வந்து பேசிட்டு இருக்க?
என்னையா இது அநியாயமா இருக்கு? கேட்டா நாங்க வந்து நீ ஏன் அங்க பாக்குற? காட்டினா பார்க்கதான்ப்பா செய்வாங்க.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
தள்ளி வாயேன், அப்படியே எதிர்க்க எதிர்க்க வர, என்ன இடிச்சுக்கிட்டே இருக்குமா மேல?
ம், இடிச்சுட்டே இருக்கணுமா?
ஆ?
ஏன் அப்படி கத்திட்டே இருக்க?
கிளம்பு கிளம்பு, சீக்கிரம் கிளம்பு, புடிச்ச வீடு.
கிளம்பாம நான் இங்கே உட்காந்துட்டு இருக்க போறேன். புடி, நானே பண்ணு. வந்து புடியா போன.
என்னது இது?
என்னது இதுனா?
என்ன ட்ரெஸ் இது?
என்ன சிரிக்கிற?
என்னையா ட்ரெஸ் இது?
இது என்ன தூக்கி நிக்குது?
பேஷன்.
ஏய், உனக்கு என்ன பதினாறு வயசு பருவமுங்க நினைப்பா?
பார்த்தா தெரியல.
என்ன பேண்ட் பாதிதான் இருக்கு, மீதி எங்க
காணோம்.
காணுமா?
பேஷன்.
என்ன பேசன் மாதிரி இருந்துகிட்டு ஃபேஷன்ன்ற நீ?
யார் பேஷன் மாதிரி இருக்காங்க? எப்ப பார்த்தாலும் எனக்கு கலாய்க்கிறதே வேலையை போச்சு ரவி உனக்கு.
என்ன ஹீரோ நான் கேக்குறேன், இது என்னடி பேண்ட் இது?
பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கிற அக்காவை என்ன விட இருபது வயசு ஜாஸ்தி. அவங்களே அப்படி ஸ்டைல் பண்ணும்போது நான் இதெல்லாம் போட்டா என்ன?
முக்கா பேண்ட் நல்லா இல்ல?
முக்கா பேண்டா?
நல்லா இருக்கா இல்லையா சொல்லு.
என்ன அதை புது புதுசா இருக்கீங்க எல்லாம்?
ஏன் இப்ப என்னாச்சு?
பாதி பேண்ட் எங்கடி கிழிச்சிடுறீங்களா?
இது ஃபேஷன் சொல்லிட்டேன்னு கிழிச்சிருங்க.
ஓ, விக்கிறது இப்படிதான் விக்கிறானுங்களா?
ஆமா, இப்படிதான் வந்துச்சு.
அடா பாவிங்களா!
எப்படி நல்லா தானே இருக்கு
இது என்னடி இது ரெடியூஸ் பேண்ட் மாதிரி ரெடியூஸ் பண்ணிருக்கீங்க பேண்ட்டை.
ஃபுல்லா? இப்ப என்ன, இப்ப பேண்ட் பார்த்து என்ன பிரச்சனை உனக்கு? இப்ப இதனால உனக்கு என்ன பிரச்சனை?
உடம்பு மறைக்க தானேப்பா துணி போடுறாங்க.
அதான் போட்டிருக்கோம்.
எங்க மறைய மறையிலையே, கணுக்கால் தெரியுது. அந்த காலத்துல பொம்பளைங்கெல்லாம் புடவை வந்து நல்லா தலை தலை கட்டிக்கிட்டு அழகா மல்லிப்பூ வச்சுட்டு வருவாங்க. இது என்னடி முக்கா pant?
Boomer uncle, Come on, come on, uncle.
எங்க இருந்து வந்துச்சு அந்த கலாச்சாரம்? எங்க வந்துச்சு கலாச்சாரம்? இது என்னது இது?
என்னடா பிரச்சனை உனக்கு?
தலை எழுத்தா இருக்கு. இதெல்லாம் போட்டுட்டு நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஒன்று கூட்டு போனா அவன் பார்த்தாலும் கேட்பான், ஏன்னா அவன் முன்னாடி பைத்தியமான்னு கேட்பான்.
ஏய், இது போட்ட பைத்தியமா? டேய், மானத்தை மறைக்க தானே ட்ரெஸ் பண்ணிருக்கோம். எதுனா இதுல இதுல எதுனா குறை இருக்கா?
ஸோ
நீயே சொல்லு, எதுனா குறை இருக்கா?
அதுல குறை இல்ல, பேண்டே குறையாதான் இருக்கு. மீதி எங்க?
அது ஃபேஷன் ரவி.
ஏன் வேணாம், அதை விருப்பத்தை அதை சொல்லிட்டேன். ஃபேஷன் ஃபேஷன் சொன்னீங்கன்னா வாயில நல்லா கெட்ட வார்த்தையை அசிங்க அசிங்கமா வந்து சொல்லிட்டேன்.
த்ரீ போத்துடா, த்ரீ போத்து.
எனக்கு திரி போர்த்தா? ஏன்? ஐயோ கடவுளே, உங்களை எங்க போய் காப்பாத்துறது, எங்க போய் உங்களை எல்லாம் விடுறதுன்னு தெரியல.
இப்ப லெகின்னா ஃபுல்லா போடுறோம்ல, லெகின் ஃபுல்லா போடுறோம்ல, சுடி பேண்ட்ல வந்து லூசா இருக்கும்ல, சரி அது போடல நானு.
பைத்தியம் பிடிச்ச அலையறீங்களே. முதல்ல லெக்கின் போடுறது தப்புங்கிறேன் நானு. அந்த லெக்கின் கலாச்சாரத்தை ஒழிக்கணும்ன்ற. நான் லெக்கின் கலாச்சாரம் ஒழிச்சான்னு சொல்லி நான் போராட்டம் பண்ணிட்டு இருந்தா நீ முக்காப்பாட்டு போட்டுன்னு வரேன் என் கூட.
சரி அது நான் ஓப்பன் டாப் போடல, ஃபுல் டாப் தானே. அங்க பாரு, அதெல்லாம் தெரியாதா அசிங்கமா?
நான் என்ன கேட்கிறேன், எதுக்கு போடுறீங்க பேண்ட்டை? பேண்ட்டு போடாதீங்க. இந்த பேண்ட் விலை எவ்வளோ?
இது இருக்கும் ஆயிரத்தி ஐநூறு.
சரி, முக்கா பேண்ட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அப்ப ஃபுல் பேண்ட்டு
நீயே கணக்கு பண்ணிக்கோ.
என்னடி இதெல்லாம் அநியாயமா இருக்கு?
என்னடா அநியாயம்
முதல்ல உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் மாத்தணும்ப்பா எல்லாமே.
ரவி, என்கிட்ட என்ன
உங்களை எல்லாம் ஏமாத்துறானுங்க. ஃபேஷன் ஃபேஷன் சொல்லிட்டு உங்க பைசாலாம் புடுங்கிக்கிட்டு மிச்ச சொச்சம் துணியோ கிழிஞ்சு போனதோ என்ன இதெல்லாம்?
அப்ப எந்த ட்ரெஸ் தான் நாங்க போடுறது? எதை போட்டாலும் இதை போடாத, அதை போடாத, இதை பண்ணாத.
நீங்க ட்ரெஸ் எல்லாம் நீங்க முன்னாடி மறுபடியும் நீங்க மறுபடியும் கற்காலத்துல இருந்து வாங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
கற்காலனா ட்ரெஸ்ஸே போட மாட்டாங்களேடா.
ஆஹ் கற்காலம் வேணாம், அப்ப கொஞ்சம் நடு நடுவுல நடுக்காலத்துக்கு வாங்க நீங்க.
அது இலையில தானே கட்டிட்டு போவாங்க
சரி, அப்ப வேணாம், நீங்க ஒரு தொண்ணூறு எண்பது தொண்ணூறுல வாங்க. முக்கா ஜாக்கெட், முக்கா கை ஜாக்கெட்டும், கழுத்து வரைக்கும் காலர் வச்ச டச்சு ஜாக்கெட்டும் அப்படி போட்டு இந்த ஆளுங்கடி.
ரவி. அப்ப அந்த காலத்துல இருக்கிற மாதிரி நீங்க இருக்கிறீங்களா? இப்போ மாற மாற எல்லாமே மாத்திட்டு தானே போனோம்.
மாத்திட்டா மாத்திட்டா சொல்லு, உன்னைய மாத்திட்டா என் டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி என்ன மாத்திக்கிட்டா சொல்லு.
என்ன என்ன மாத்த போறியா? என்ன உன் டேஸ்ட்? பெரிய டேஸ்ட்.
நல்லா நான் கேட்கிறேன், உங்களை உனக்கு எதுக்குறத ஃபேஷனு நீ சொல்லு.
நானே பெரிய டேஸ்ட் தான் உனக்கு. ஏ அதே உனக்கு எதுக்குடா?
இல்ல நான் கேட்கிறேன், நீ என்ன நீ என்ன இது முக்கா பேண்ட் ஷூ போடணும், முக்கா பேண்ட் போட்டா
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஆமா, இதெல்லாம் வாங்க காசு எதிரி உனக்கு?
ஆட்டோ கட்டுறதுக்கு டியூ பணம் வச்சிருந்தில்ல, அதை எடுத்து வாங்கிக்கிட்டேன்.
அடி அனாதை பையன் மவள. என்ன?
என்ன செருப்பு போட்டுன்னு வரீங்க?
அப்ப ஷூ வாங்கி கொடு, வாங்கி கொடு, ஷூ வாங்கி தரியா?
ஷூ கடவுளே கடவுளே, என்னை எப்படி நான் உன்னை ஏன்டா மாட்டிக்கிட்டே?
ஷூ வாங்கிதா.
அதாவது உன்னை வந்து நீ வந்து ஃபேஷனா காமிச்சிக்கிறியா? ஏய் நானும் ரொம்ப ஃபேஷன் ட்ரெண்டிங்ல இருக்கேன்னு சொல்லிட்டு.
காமிக்கல நான் அப்படிதான், நான் காமிக்கல.
சரி நான் அவனை ஒண்ணுமே வேணாண்டி, சரி நான் ஒண்ணுமே வேண்டாம், எனக்கு ஒரு சின்ன விஷயம். இந்த மாதிரி ரிங்கா ரிங்கா ரோஸ் ரைம்ஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லா சொல்லு போதும்.
ரிங்கா ரிங்கா ரோசஸ் பாக்கெட்டுக்குள்ள பைசஸ்.
ஆ
சிரிக்காதடா, அப்படிதானடா வரும். ரிங்கா ரிங்கா பைசா, ஆ ரிங்கா ரிங்கா ரோசா, ரோசா ரிங்கா ரிங்கா ரோசா பாக்கெட்டுக்குள்ள பைசா.
பாக்கெட்டுக்குள்ள பைசாசா? பைசாவா? ரைட்டு. ரோசா பைசா.
ஆ அப்புறம் என்னதுடா வரும்?
ஒரு ரிங்கா ரிங்கா ரோசஸ் உடைய ரைம்ஸே உனக்கு ஃபுல்லா சொல்ல தெரியல.
ஏ பைத்தியம், அதுக்கும் இதுக்கு என்னடா சம்மதம்?
இது என்னடி இது, ஒரு எல்கேஜி ரைம்ஸ் சொல்ல வரல, உங்களுக்கு எதுக்கு முக்கா பேண்ட்?
ரிங்கா ரிங்கா ரோசா பாக்கெட்டுக்குள்ள பைசா அஸ்ஸா புஸ்ஸான்னு ஏதோ வருமேடா.
ஓ அஸ்ஸா புஸ்ஸா.
அஸ்ஸா புஸ்ஸா எதுதான் வருமேடா.
ஏ ட்ரெஸ்ஸுக்கும் அதுக்கும் என்னடா சம்பந்தம்?
நான் என்ன சொல்றேன், நமக்கு என்ன வருமோ அதை செய்யணும்.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
அப்ப எங்களுக்கு எதுவும் வராது.
நமக்கு என்ன ஒரு லாங்குவேஜ் தெரியுமோ அந்த லாங்குவேஜுக்கு ஏத்த மாதிரி நீங்க உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கணும்.
ஏ ஆமா, ஓ லாங்குவேஜ்க்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணுமா?
சரியா? உங்களுக்கு தமிழ் தெரியுமா? தமிழ் மட்டும்தான் தெரியுமா? புடவை கட்டுங்க.
ஓ இது என்னடா புதுசா இருக்கு?
சரியா?
இது புதுசா தான் இருக்கு.
இந்த அவங்க பார்த்துட்டு இவங்கள பார்த்துட்டு இவங்க அப்படி ட்ரெஸ் பண்றாங்க, அவங்க அப்படி ட்ரெஸ் பண்றாங்கன்னா அவங்க ப்ரொஃபஷனல் அது அப்படி ட்ரெஸ் பண்றாங்க. ஐடி கம்பெனில வேலை பார்க்குற பொம்பளை புடவை கட்டிட்டு போனா நல்லா இருக்காது. அது வந்து மிடி டாப்ஸ் எல்லாம் போட்டா கேவலமா இருக்கும். அவங்க ஜீன்ஸ் டி ஷர்ட், அந்த ஸ்லீவ்லெஸ் டி ஷர்ட், இது இவ்வளவு தூரம் குட்டப்பாவோட எல்லாம் போட்டு போனாதான் அவங்களுக்கு வேலையும் கிடைக்கும், அங்க வேலையும் சேர்த்துப்பாங்க. ஏன்னா அது வந்து அவங்க ஒரு ட்ரெண்டிங் உள்ள ஆளுங்க.
இப்ப என்ன சொல்ல வர? இப்ப நீ என்ன சொல்ல வர?
நான் கேட்கிறேன், உங்களுக்கு எதுக்கு முக்கா பேண்ட்?
அது நான் உங்களுக்குன்னா
ஹவுஸ் ஒய்ஃப்க்கு எதுக்கு முக்கா பேண்ட்? நான் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன வருமோ?
ஏய் என்னடா இது லாஜிக்கு?
உனக்கு என்ன லாங்குவேஜ் தெரியும்? உனக்கு ஹிந்தி தெரியுமா? பைஜாமா குர்தா போட்டுக்கோ.
தெரியும் தெரியும், எல்லாமே தான் தெரியும்.
தமிழ் தெரியுமா? புடவை கட்டு. உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா? அவுத்து போட்டு திரி.
ஐயோ என்னடா இது
ஏன்னா அவங்களுக்கு கலாச்சாரம் அது அமெரிக்கால, அவங்க என்ன வேணா பண்ணிப்பாங்க.
கர்மம் கர்மம். நான்லாம் அப்படி இருக்க மாட்டேன்.
நான் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன மொழி தெரியுமோ அந்த மொழிக்கேத்த மாதிரி உடல் மொழி, உடல் அசைவுகளும், உடலுடைய நம்ம போடுற துணி எல்லாமே சேரணும்.
ஏய் இது யாரும் சொல்லி நான் கேட்டதில்ல ரவி.
அதை விட்டுட்டு அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு முடியை இப்படி விரிச்சு போட்டுக்கிறது, முடி விரிச்சு போடுற பழக்கம் தமிழ் பெண்களுக்கு இல்லப்பா. அவங்களாம் பின்னி அழகா ஜடை போட்டு
ஏய் எனி டைம் பின்னிட்டே இருக்க முடியுமா ரவி? அதுக்குன்னு நீ பேசுறதுக்கு
உன்னைய பின்னிடுவேன். இப்ப நானு உன்னைய பின்னி பின்னி பின்னிடுவேன் உன்னை. அந்த ரைம் சொல்லு, அந்த ரைம் சொல்லு.
எனக்கு தெரியாத ரைம்ஸ்
அது என்னது? நீ இப்போ எல்கேஜி படிச்சியா, யூகேஜி படிச்சியா, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சல்ல?
படிச்சடா. அப்ப அந்த ரைம்ஸ் வரலடா.
அந்த ரைம் சொல்லிட்டு நீ இந்த பேண்ட்டை போட்டுவாப்பா, அந்த பேண்ட் போட்டுவாப்பா.
இது என்னடா ரைம்ஸ்க்கும் இந்த ஃபேன் பேண்ட்டுக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு?
ஆமாப்பா, நீ டிங் டாங் பெல் ரைம் சொல்லிட்டு இந்த பேண்ட்டை போட்டுக்கப்பா.
Ding dong bell, push in the bell, up and down.
ம் ம் புஷ் இந்த பெல்லா?
என்ன ஒரு
எந்த பெல்ல புஷ் பண்ணணும்?
சரி ரைம்ஸ்க்கும் ட்ரெஸ்ஸுக்கும் என்னடா சம்பந்தம்?
எதுக்கு எதுக்கு நமக்கு இருக்கு இருக்கு லாங்குவேஜுக்கும் ட்ரெஸ்ஸுக்கும் சம்பந்தம் இருக்கு.
லாங்குவேஜுக்கும் ட்ரெஸ்ஸுக்கும் என்னடா சம்பந்தம்? புதுசா இருக்கு.
ஊர்ல வந்து எங்க ஊர் பெண்களை பாரு, மதுரை பெண்களையும் எங்க ஊர் பெண்களை பாரு, அவங்க வந்து அந்த இன்னும் அந்த பாவாடை தாவணி கட்டிக்கிட்டு அந்த மல்லிப்பூ வச்சுக்கிட்டு அந்த திருவிழாவுக்கு வர்றப்ப அந்த பிள்ளைங்களை பாக்குறப்ப கண்கொள்ளா காட்சியா இருக்குண்டி.
அங்க ரவி அங்க இருக்கிற
ஏண்டி இப்படி சென்னைக்கு வந்தவொடனே மாறிடுறீங்க?
யார கேக்குற?
ஏன் இப்படி சென்னைக்கு வந்தவொடனே அப்படியே தன்னை அப்படியே ஃபேஷனா காட்டணும், அப்படியே தன்னை ட்ரெண்டிங்கா காட்டணும்னு சொல்லிட்டு எதுக்கு இந்த வேலை?
ஒரு விளம்பரம்.
சுத்தி வலிச்சு ஓ சிம்பாலிக்கா என்ன கேக்குறீங்களா?
உங்களுக்கு என்ன வருமோ அதை செய்யுங்களேன்.
டைரக்டா கேட்டா அடி விழுவேன்னு.
அது என்னடி டி ஷர்ட்டும் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு கொலுசு போட்டுக்கிறீங்க, டி ஷர்ட் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு ரெண்டு பின்னலை போட்டுக்கிறீங்க, என்ன அடி கல்ச்சர்? ஐயோ
நீ யார பாத்துட்டு ரவி கேக்குற? ஊர்ல இருக்கிற ஒரு பொண்ணை விடுறது பொழுது யார் யார் எப்படி எப்படி போறாங்கன்னு தான் பாக்குற வேலை பொழுது உனக்கு.
நான் பொண்ணு நான் கேட்கிறேன், ஏன் எனக்கு என்ன வருமோ அதை நான் செஞ்சாதான் அது எனக்கு அழகு.
எனக்கு வரதான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
எனக்கு வராததெல்லாம் செஞ்சு ஏண்டி எங்களை இப்படி கடுப்பேத்துற?
யார கேக்குற? என்ன தானே கேக்குற?
உன்னைதான் கேட்கிறேன். ம் நான் கேட்கிறேன், நாற்பது வயசு கிழவிக்கு எதிரி லெக்கின்ஸு.
தைரியமான ஆளு என் மூஞ்சிக்கு நேரா பேசு, என் மூஞ்சிக்கு நேரா கேளு. உன்னை சாவடிச்சிருவேன். பத்து வயசு எக்ஸ்ட்ரா சொன்னா கொன்றுவோம் பாத்துக்கோ.
நான் கேக்குறேன், நான் ஒன்னே சொல்லுடி,
இது
ரிங்கா ரிங்கா ரோசஸ் இல்ல டிங் டாங் பெல் மட்டும் சொல்லிட்டு நீ இந்த முக்கா பேண்ட் போட்டுக்கோ, ஏன் அரை பேண்ட் கூட போட்டுக்கோ.
ரவி, எனக்கு நான் படிக்கும் போது அதெல்லாம் வரல ரவி, எனக்கு தெரியாது ரவி. தெரியாத ரைம்ஸ் கேட்டா எப்படி சொல்வேன்?
இங்கிலீஷ் வரல, அப்புறம் எதுக்கு அவங்களுடைய கலாச்சாரத்தோட pant, jeans pant, T shirt இதெல்லாம் நமக்கு எதுக்கு?
என்னடா அப்படி பேசுற?
ஆ சொல்லு.
ஏன் நாங்க மாறவே கூடாதா? நாங்க இப்படியே தான் இருக்கணுமா?
நான் கேட்கிறேன், மாறுறீங்கல்ல, சரி மாறுறீங்கல்ல, மாறுங்க.
எங்களுக்குன்னு ஆசை இருக்காதா?
படிப்புல அவங்கள மாதிரி படிங்க.
முடியாதே.
அதெல்லாம் டென்த்து ஃபெயில் ஆகிட்டு முக்கா பேண்ட்
யாருடா டென்த் ஃபெயிலு?
அடே வண்டுருட்டான் தலையா, நான் எஸ்எஸ்எல்சிடா.
நீங்க எஸ்எஸ்எல்சி ஃபெயில்னே, நான் ஏழாவது பாஸ்னே.
யாரு?
என்ன பார்த்தா டென்த் ஃபெயில் மாதிரி தெரியுதா? கொண்டு பாத்து, நீ மத்தவங்களை கேக்குற மாதிரி என்னதான் சுத்தி சுத்தி கேட்டுட்டு இருக்க? நான் டென்த் ஃபெயிலா?
நான் ஒன்னும் கேட்கலப்பா, நான் பொதுவா பேசுறேன்.
நான் டென்த் படிச்சிருக்கேன் உனக்கு தெரியுமா?
இல்ல சொல்றேன்ப்பா, கோச்சிக்காதப்பா, வாப்பா.
உனக்கு நான் இதை போட்டது நான் அழகா இருக்கேன், உனக்கு பிடிக்கல.
அழகவா?
ஆமா அழகா தானே இருக்கேன், அழகா தான் இருக்கேன்.
ஏய் ரஜினி அழகவா இருக்க.
அழகே பொறாமைப்படும் பேரழகி. யார் இவள்?
இவள் குந்தல தேசத்து இளவரசி, பெயர் தேவசேனை.
ம், வாயில நல்ல அசிங்கமா வந்துட போது வா.
அதான் உனக்கு பிடிக்கல. உனக்கு என்னைக்குதான் நல்லா வந்திருக்கு வாயில.
எதுனா ஃப்ரீ ஹேர் என்னது இது?
ஏய், என்னடா பிரச்சனை உனக்கு?
ஏன் பின்னல் போடல? இப்பெல்லாம் ஆம்பளைங்கெல்லாம் வந்து ஆப்டோசரே போட மாட்டாங்க ஐயா. அவங்க எல்லாம் வந்து ஃபுல் டாஸ் ஆட் தான் போட்டு சுத்துறாங்க.
ஆமா நீங்க ஸ்டைலா இருக்கீங்க இப்போ.
இப்ப வெளியில பாக்குறேன், அன்னைக்கு ஒரு பொண்ணு நாய் நாயை பிடிச்சி வாக்கிங் போகுது, உத்து பார்த்தா தான் தெரியுது அந்த பொண்ணு ட்ரெஸ் போட்டுருக்குன்னு.
என்ன சொல்ற?
திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு ட்ரெஸ் பண்ணாம அந்த மாதிரி கேட்டா ஸ்கின் கலர்லயே லெகின்ஸ் போட்டுருக்குப்பா, தோல் கலர்லயே லெகின்ஸ் போட்டிருக்கு.
அது ஒரு சில பேர் பண்றத வச்சு ஏன்னா என்ன வந்து பேசிட்டு இருக்க?
என்னய்யா இது அநியாயமா இருக்கு. கேட்டா நாங்க வந்து நீ ஏன் அங்க பாக்குற, காட்டினா பார்க்கதான்ப்பா செய்வாங்க,
அப்ப காட்டினா பாப்பியா?
காட்டாதீங்கப்பா.
பாப்ப உனக்கு ஒரு கும்பிடு.
ஓ
போ.
இங்கே இரு, ஓகேவா? பாய் பாய்.